எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய வாஸ்து நன்னாள் பிளஸ் ஏகாதசி. ஏகாதசினா இது மாதம் தோறும் வருகின்ற ஏகாதசி திதி. ஓகே, இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் பார்ப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி, யோகம் துருவம், கரணம் பாலவம். இந்த நட்சத்திரம் கேட்டை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி. இன்னைக்கு கிரகங்களின் அடைவு: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன், மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாஸ்து நாள் ஏன் இந்த வாஸ்து நாளை பயன்படுத்த சொல்றாங்க சொன்னாங்க பெரியவங்க அப்படின்னா, வாஸ்து பகவான் அல்லது வாஸ்து தேவர், புரியுதுங்களா? கணம், அது ஒரு பூமிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கணம். அந்த கணத்திற்கு தான் அந்த பூஜை. நம்ம மண் எவ்வளோ வச்சிருந்தாலும் அந்த மண்ணில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்தால் மட்டுமே கட்ட முடியும். இது போன்ற நன்னாளை தேர்ந்தெடுத்து பூஜை செய்யும் பொழுது அந்த வீடு நிற்காமல் நடந்து முடியும். இது ஒரு ஐதீகம் மட்டும் இல்லை, உண்மையான விஷயமும் கூட. ரெண்டு வகையிலும் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். நல்ல நேரத்தில் வாஸ்து நேரத்தில் சிறப்பான பூஜை செய்து நிறைவடைந்த வீட்டையும் பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் அந்த இன்ஜினியரிங் பண்ற தப்பு.
மேஸ்திரிங்க பண்ற தப்பு. ஒரு வீடு கிடைச்சா இன்னொரு வீடு கிடைச்சா உடனே அங்கேயும் போய் பூஜை பண்ணு, இங்கேயும் போய் பூஜை பண்ணு, அங்கே ஏதோ ஒரு இடத்துல நல்ல டைம் போட்டுருவோம், நம்ம இடத்துல வேற டைம் போட்டுருவோம். அப்படி போடும்போது அந்த வீட்டின் தலைமகனுக்கு இழப்போ அல்லது விபத்தோ ஏற்படுகிறது. வீடும் நடக்க மாட்டேங்குது, அதோடு நின்று போகுது. அக்கம் பக்க பகையை உருவாக்கி கொடுக்குது. என்னதான் உறவா இருந்தாலும் அந்த தப் தவறான இடத்துல பூஜை போடும்போது உறவோடு உறவாடி இருந்தவர்களும் பிரிந்து சண்டையிட்டு கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அந்த மண் உண்டாக்கி கொடுக்கிறது. அதனால இந்த வாஸ்து பூஜையை கரெக்டா போடுங்க, வாஸ்துனால பயன்படுத்திக்கங்க. மண்ணில் கை வைக்கும் போது இந்த வாஸ்துவை கடைபிடிங்க. அப்படி கடைபிடிக்கும் பட்சத்தில் வெற்றி அடையலாம். இந்த வெற்றி அடையலாம்னு சொல்லியிருக்கோம். அந்த வாஸ்து பூஜையில டைமிங் இருக்கு, ஒரு முப்பத்தி மூணு நிமிஷம். அதுல வந்து முதலில் ஒரு மூன்று நிமிடம், முதல் கடைசி மூன்று நிமிடம் விட்டுருவாங்க. அந்த பகவான் எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கும் அந்த உறங்குகின்ற வேலை, தாம்பூலம் தரிக்கின்ற வேலையில பூஜை போடணும்னு சொல்லுவாங்க. இது நிறைய கணக்குகள் இருக்கு, வாஸ்து ராஜாக்கள் நிறைய சொல்லுவாங்க. அதன் பிரகாரம் கேட்டு பயனடைந்து வெற்றியடையுங்கள். அடுத்தது அந்த ஏகாதசி. இப்பதானே வைகுண்ட ஏகாதசி வந்துச்சு, இது ஒரு ஏகாதசின்னு இல்லை இல்லை, மாதந்தோறும் ஏகாதசி வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏகாதசின்னு படிச்சிட்டோம்னா கரெக்டா சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாள் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி துளசி வாங்கி கொடுத்து அவரையும் மகாலட்சுமி வேண்டிக்கிட்டு வந்தோம்னாவே போதும், வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். இதை பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஏகாதசி வைணவ வழிபாடுல இருக்கிற பெரிய வழிபாடு ஏகாதசி தான். அதை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினாவே வெற்றி. வெற்றின்னா சாதாரண வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி கொடுப்பாங்க அந்த அம்மா. அவங்களுக்கு தேவையான என்னன்னா பட்சணத்தோட போகணும், எதுவுமே எல்லாம் போல போகக்கூடாது. ஆலயத்துக்குள்ள போகும்போது கை நிறைய துளசி வாங்கிட்டு போங்க, பூ வாங்கிட்டு போங்க, வேற ஒன்றும் வாங்க போடும். இது போட்டீங்கன்னாவே போதும். நெய் தீபம் ஏற்றும் போது மகிழ்ச்சி அடையலாம், வெற்றி கிடைக்கும். இந்த நாளை தவற விடாதீங்க. அதனால இந்த நாளுக்கான விஷயத்த சொல்றோம், பயன்படுத்திக்கங்க, வெற்றி அடையுங்கள். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை மிகு மேஷராசி அன்பர்களே, தற்போதைய ஒரு மாற்றம் கிரகத்துக்குள் மூணுக்கும் ஆறுக்கும் உடைய கிரகம் உங்களுக்கு ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. உங்க முயற்சியெல்லாம் வெற்றியடைக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு. அப்போ வந்து மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்த வேலைகள் எல்லாம் இன்றிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒரு நற்செயல் புரிவீர்கள். இன்றைய நாள் ஒரு ஒரு நல்ல நல்ல வேலை செஞ்சீங்க, நல்லது செய்தீர்கள் என்று பாராட்டப்படுவீர்கள் நீங்க.
ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளோடு நீங்க பயணம் பண்ணணும். கட்டுப்பாடுக்குள்ள வரணும். நாம ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறோம்னா அந்த நிர்வாகம் என்ன சொல்கிறதோ அதை கேட்டு அதன்படி நடக்கணும். Rules and regulation. நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறோம்னா இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும், அவ்வளவுதான். அதை விடுத்து நான் தனியா முடிவு எடுக்கிறேன்னா எடுக்க எடுக்கிட்டீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க. அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறது, நீ இப்படி போவாத, மொத்தமா போவாத, கும்பலா போவாத, தனித்தனியா போ, இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது கவனத்தோடு அரசாங்கம் சொல்கின்ற விதிமுறை கவனம் பண்ணணும். கவனம் பண்ணா மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா மிகுந்த பாதிப்பு உள்ளாகும். நோய் தாக்கங்கள் இருக்கிறது, பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது, நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. அதனால கவனமுடன் இருந்தால் பரிசு நிச்சயம். மிதுன ராசி என்பர்களே, அதாவது எல்லாமும் நன்றாக நடக்கின்றது, நானும் நன்றாகவே நடக்கிறேன், எனக்கு வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது என்று நினைத்தாலே போதும், உங்களை தேடி வெற்றி வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆர்வத்தோடு நீங்க செய்யணும். அந்த ஆர்வம் உங்களை விட்டு போகவே கூடாது. ஆர்வத்தோடு இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. கண்ணியமிக்க கடகராசி நேயர்களே, கவலைப்பட்டு இருந்த கடகராசி போய் இப்போ கண்ணியமிக்க கடகராசியா வந்துட்டீங்க. ஏன்னா அடுத்தடுத்த மாற்றங்கள் உங்களுக்கு தான் சிறப்பா இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய வகையில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது. கடகராசிக்காரங்க ஏற்கனவே பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினம் ஏகாதசிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு செய்யுங்கள், வெற்றி அடையலாம். சிம்ம ராசி என்பர்களே, நான் செய்யற வேலைக்கு என்கிட்ட எல்லாமே நல்லதா நடக்கணும் அப்படின்னா எப்படி நடக்கும்? இறைவன் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காது. சனீஸ்வர பகவான் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காது. முதல்ல தெரிஞ்சுங்க. கடவுள் பெரிதா, கிரகங்கள் பெரிதா? சனீஸ்வரனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. மனக்கலக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு லைட் ப்ளூ, நேவி ப்ளூ இந்த கலரில் உள்ள ஆடைகள் அணிந்தாவே மனசு ரொம்ப லேசாயிடும். புரியுதுங்களா? சனிக்கிழமை நாள்ல அந்த போல ஆடைகள் அணிந்து அவர்களுக்கு அந்த சனீஸ்வர பகவானுக்கு ஒரு தீபம், நெய் நெல் எள் தீபம், நல்லெண்ணெய் தீபம் போடும்போது மிகுந்த வெற்றி அடையலாம், இன்பம் கிடைக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கோயிலுக்கு போக முடியாதுன்னா ஒண்ணுமே இல்லை. சனீஸ்வர பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. கடைநிலை ஊழியர்கள் அத்தனை பேருமே சனியின் காரத்தவங்களாவே பாவிக்கப்படுகிறார்கள்.
தன்னிலை தன்னால ஒரு வேலை செய்ய முடியாதவங்க அத்தனை பேரும் சனியின் காரகத்துவ பாவங்களே வரும். நீங்க பழைய பொருளை தொட்டே ஆகணும் உங்க வாழ்க்கையில, தொட்டாதான் ஜெயிப்பீங்க. பழைய துணி, பழைய வண்டி, பழைய விஷயம் இதெல்லாம் தொட்டு தொட்டு செய்யும்போது தான் சிம்மராசிக்காரங்க ஜெயிக்க முடியும். நான் அதெல்லாம் தொட மாட்டேன், என் டேட்டஸ் என்ன ஆகுதுன்னா நீங்க பாதிக்கப்படுவீங்கன்னு அர்த்தம். சனியின் காரகத்துவத்தை உணர்ந்து அதற்கான சேவை செய்யும் பொழுது, அல்லது சில பேருக்கு வாய்க்கப்பட்டிருக்கும், சில பேர் இருப்பாங்க பழைய துணி இருக்கிற இடத்துல வேலை செய்வாங்க, பழைய அழுக்கு இரும்பு கடையில வேலை செய்வாங்க, மெக்கானிக் ஷெட்ல வேலை செய்வாங்க, அவங்கெல்லாம் ஓரளவுக்கு ஜெயிச்சிருவாங்க. அதை விட்டுட்டு வேற எங்கன்னா புதுசா ஜவுளி கடையில வேலை செஞ்சா கூட வேலை சரியாக ஆக மாட்டாங்க. அதனால சிம்மராசியை பொறுத்தவரையிலும் சனீஸ்வர வழிபாடு மேற்கொள்ளுங்க. அடுத்து வர காலகட்டம்லாம் நீங்க அவர்கிட்ட தான் சரண்டர் ஆகணும். அதனால இப்போவே அதை பழகிப்படுத்திக்கிங்க. பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, நீங்க எவ்வளவு கொடுத்திருந்தாலும் உங்களிடம் எவ்வளவு வாங்கியிருந்தாலும் அதெல்லாம் கண்ணுக்கு எப்பொழுதும் தெரியாது. அட் பிரசன்ட் மீ, இன்னைக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்க அதுதான் முக்கியம். அதனால இருப்பதை இறுக்கி வைத்து கொண்டு கொடுக்கும் நேரத்தில் கொடுத்தால் போதுமானது. உடனே நம்ம கிட்ட வந்துடுச்சுன்னு எல்லாமே கொடுத்துட்டீங்க என்ன ஆகுது? பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு, கஞ்ச கழுதையிடம் காசு இருந்தால் அது கர்ணனாகி விடுன்னு சொல்லி பாட்டு இருக்கு. அந்த மாதிரி உங்ககிட்ட காசு இருக்கவே கூடாது. அதனாலதான் இவ்வளவு பிளான் பண்ணி கிரகம் கிரகங்கள்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு. உங்கள் உழைப்பை நம்புங்கள், அபரிதமான வெற்றி சந்திக்கலாம். வருங்காலங்களில் ஏற்றம் மாற்றம் உங்களுக்கு உண்டு. வாழ்க வளமுடன். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தனச்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. பனிரெண்டு கூடிய கிரகம் நாலாம் இடத்தில், அது வந்து சூரியனோட ஒரு ஆதித்ய யோகம் பெறுகிறது. விரையாதிபதி லாபஸ்தானாதிபதியோடு சேர்ந்துட்டார். இது ஒரு நல்ல விஷயம் தானே. அப்போ உங்களுக்கு விரயமும் உண்டு, லாபமும் உண்டு, தனசேர்க்கையும் உண்டு. வாழ்க வளமுடன். விருச்சக ராசி அன்பர்களே, ராசிக்குள்ளே சந்திரன், மனக்குழப்பம், ஆனால் வெற்றி நிச்சயம். என்ன ரெண்டு விஷயம் மாத்தி சொல்றோம் அப்படின்னா இல்லை, அதாவது குருவும் சந்திரனும், அந்த சந்திரன் குருவை பார்க்கிறது. அப்ப பரிவர்த்தனையோடு இருக்கும்போது இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வு இருக்கின்றதுன்னு அர்த்தம். மகிழ்ச்சியான நடைமுறைகள் இருக்கின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த யோகம் தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. தனுசு ராசி அன்பர்களே, நான் பாசம் வைத்தேன் பாசம் வைத்தேன் என்று போய் பாசம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களது உழைப்பு, கம்பீரம், பேச்சுக்களாலே பாராட்டப்படுவீர்கள். மனைவி மாமனார் வகையில் நிறைய உதவிகள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நாள் உங்களுக்கு பாச வலையில் விழுந்து சிக்கு திக்குமுக்காடி போவீங்க.
மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு நாள் வந்து ஒரு ஒரு வேலையை செய்து மகிழ்ச்சி அடைந்து அதன் மூலமா இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற நாளா இருக்கும். அமைப்பு உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருப்பதனால் பக்தியை மேற்கொள்ளும் போது வெற்றி அடையலாம். கும்பராசி அன்பர்களே, கையிருப்பு கையில் பணம் வந்தவுடன் உடனே செலவு செய்யும் அமைப்பை கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்கள். பையில காசு இருக்குதுன்னு செலவு பண்ணாம இருந்தாவே போதும். தேவையில்லாத பொருட்களை வீட்டுக்கு வாங்குவதை நிறுத்தினாலே போதும். தேவையிருந்து செலவு செய்தால் போதும். இது மூணும் ரொட்டீனா வச்சுக்கணும். இன்றைய நாள் சுப செலவு செய்யக்கூடிய நாளாக திகழ்கிறது. கவனம். மீன ராசி அன்பர்களே, அது உங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு பேராற்றலுக்கு எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. ஒரு ஆலயத்துக்கு போறீங்க, விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா செல்போனை மறந்து வச்சுட்டு வந்துடுவீங்க, சாவியை மறந்து வச்சுட்டு வந்துடுவீங்க. அவங்க தேடி எடுத்துன்னு உங்களுக்கு வீட்டு தேடி கொடுத்துட்டு போவாங்க. அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது கவனமா இருக்கணும்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. இன்றைய நாளுக்கான அமைப்பு கவனக்குறைவு தென்படுகிறது. கைப்பொருளை தவறவிடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருந்தாலே இந்த நாளை சமாளித்து வெற்றி பெறலாம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.